விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம இப்ப இந்த பதிவுல பார்க்கலாம். விருச்சிக ராசிக்காரர்கள் பாத்தீங்கன்னா தாய் தந்தையர் மீது அதிக பற்றுடையவர்கள் வந்து விருச்சிக ராசிக்காரர்களா தான் இருப்பாங்க. அதாவது அம்மாவா இருந்தாலும் சரி அப்பாவா இருந்தாலும் சரி ரொம்ப அஃபெக்ஷனா இருப்பாங்க அவங்க மேல. அதே மாதிரி மனைவியா இருந்தாலும் சரி, குழந்தைங்களா இருந்தாலும் சரி, இல்ல நண்பர்கள் கிட்ட, இவங்க எல்லார்கிட்டயுமே வந்து ரொம்ப ஒரு உண்மையான, அதாவது ஆ- ஆழ் மனசுல இருந்து அந்த அன்பை கொடுக்கக்கூடியவர்கள்னு பாத்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரர்களா தான் இருப்பாங்க. விருச்சிக ராசிக்காரர்கள் யாராவது லவ் பண்ணாலும் சரி ரொம்ப ஓவர் லவ்வா இருப்பாங்க. எல்லா விதத்துலயும் அன்பை வந்து பரிமாறக்கூடியவர்கள், அதாவது கொடுக்கிற தன்மை அதிகம் இருக்கக்கூடியவங்க பாத்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரர்களா தான் இருப்பாங்க. விருச்சிக ராசிக்காரர்கள் கிட்ட ஏதாவது ஒரு ஹெல்ப்னு கேட்டா அந்த ஹெல்ப்பை பண்ணிட்டு தான் அடுத்த வேலை பார்க்கக்கூடியவங்க. ஏன்னா இப்ப எ- எவ்வளவு பெரிய கஷ்டமான வேலையா இருந்தாலும் சரி, உதவியா இருந்தாலும் சரி, அந்த உதவின்னு நான் என்ன கேட்டு வந்துட்டா நான் அவங்களுக்காக நிற்பேன். அதாவது அஹ், சாகர வரைக்கும் க- தோள் கொடுப்பேன் என் தோழனுக்கு, சாகர வரைக்கும் என் குடும்பத்துக்காக நிற்பேன். அதாவது நிறைய பேர் பாத்தீங்கன்னா இந்த ஆஹ், இவங்களுக்கு வந்து ஒரு நாலு பேர் அக்கா தங்கச்சிங்க இருப்பாங்க. அவங்க எல்லாருக்கும் மேரேஜ் பண்ணிட்டு கடைசியா மேரேஜ் பண்ணிக்குவாங்கன்னு சொல்லி சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்கன்னு பாத்தீங்கன்னா இந்த விருச்சிக ராசிக்காரங்களா தான் இருப்பாங்க. அவங்களுடைய கூட பிறந்தவங்களுக்கு எல்லாம் எல்லாரும் நல்லது செய்யணும், அவங்களுக்கு ஒரு ந- ஒரு குடும்பம்னு இருக்கணும், அவங்க ஒரு அளவு செட்டில் ஆகணும், அதுக்கப்புறம் தாண்டா என் வாழ்க்கை அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடியவங்கன்னு பாத்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரங்களா தான் இருப்பாங்க. கடந்த வருஷம்லாம் பாத்தீங்கன்னா அடி மேல அடி விழுந்திருக்கும், எல்லா விதத்துலயுமே பிரச்சனை, நிம்மதியே இல்லாம இருந்திருப்பாங்க விருச்சிக ராசிக்காரங்க. குரு பார்வை இந்த ஜூன் மாசத்துக்கு பிறகு உங்க ராசிய குரு பகவான் பார்க்க போறாரு. இந்த ஜூன் மாசம் வரைக்கும் கொஞ்சம் அப்படி இப்படின்னு கொஞ்சம் ஓரளவு, அதாவது கயிறு போட்டு இருக்க கட்டி வச்சிருந்தாங்க இத்தனை நாள் உங்களை. இப்ப என்னன்னா அந்த கயிறை வந்து ரிலீஸ் பண்றாங்க. சோ அந்த ரோப்பை வந்து நம்ம ரிலீஸ் பண்ணும்போது என்ன ஆகும்னா, பாடா அப்படின்னு ஒரு உட்காருவோம்ல. இப்போ யாராவது கட்டி போட்டு வச்சிருந்தா கட்டா ஊத்தோன்னே அம்மா வலிக்குதாப்பா கை, ஆனா பரவாயில்லடாப்பா ஒரு ரிலீஸ் ஆகுது. அந்த ரிலாக்ஸேஷன் உங்களுக்கு இந்த ஜூன் மாசம் வரைக்கும் கண்டிப்பா கிடைக்கும். ஜூன் மாசத்துக்கு பிறகு நீங்க தாங்க ராஜா, நீங்க தான் ராணி. நீங்க நினைச்சதெல்லாம் நடக்க போகுது, தொட்டதெல்லாம் தொடங்க போகுது, எது எடுத்தாலும் பொண்ணாகும், மண்ணை தொட்டாலும் பொண்ணாகும். அந்த மாதிரி ஒரு காலம் வந்து ஜூன் மாதத்துக்கு பிறகு உங்களுக்கு வரப்போகுது. உங்க ராசியை குரு பகவான் அஞ்சாம் பார்வையா பார்க்க போறாரு. அஞ்சாம் பார்வையா குரு பார்வை இருந்தா அவ்வளவுதாங்க. இவ்வளவு நாளா குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம், உம் உம் பூர்வீக சொத்து ஏதாவது வரணும்னு இருந்தா கண்டிப்பா உங்களுக்கு வரப்போகுது. நிம்மதி பெருமூச்சு விட போறீங்க. எது எடுத்தாலுங்க, தொழிலா இருந்தாலும் சரி, தொழில நீங்க வந்து இன்கிரிமெண்ட் எதிர்பார்த்தீங்களா, இன்கிரிமெண்ட் இல்ல எனக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் வேணும்னு நினைச்சீங்களா, டிரான்ஸ்ஃபர், எது ஒண்ணுமே நீங்க நினைச்சது எல்லாமே நடக்க போகுது. கடவுள்கிட்ட நீங்க அப்படியே கையெடுத்து கும்பிட்டு ஆனந்த கண்ணீர் விடக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு அமையுதுன்னு நான் சொல்லுவேன். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஜாக்பாட் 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 தான். நினைச்ச விஷயங்கள் எல்லாமே அவ்வளோ ஒரு அற்புதமா கிடைக்க போகுது உங்களுக்கு அதாவது புதையல் யோகம்னு சொல்லுவாங்க, அந்த புதையல் யோகம் உங்களுக்கு கிடைக்க போகுது. விருச்சிக ராசி விருச்சிக ராசி விருச்சிக ராசிக்காரர்களுக்கான பரிகாரம். விருச்சிக ராசிக்காரர்கள் பாத்தீங்கன்னா எப்பவுமே வந்து செவ்வாய் தான் வந்து விருச்சிக ராசியுடைய அதிபதியா இருப்பாரு. அதனால மூக்குக்கு மேல கோவம் வந்தாலும், அதாவது சொல்லுவாங்களே எவ்வளவு கோவம் வந்தாலுமே அத அன்பா அவ்வளோ அன்பாவும் இருக்கக்கூடியவங்களும் அவங்க தான், அவ்வளோ கோவப்படக்கூடியவங்களும் அவங்க தான் சொல்லி சொல்லுவேன். இந்த விஷயம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த வருடங்கள், அதாவது இந்த வருஷத்துடைய முதல்லயே பாத்தீங்கன்னா, அதாவது ஏதாவது மலை பாதை, மலையில இருக்கிற கோயில், அதாவது இந்த பர்வத மலை, அந்த மாதிரி மலை மேல இருக்கிற கோயில்களுக்கு வந்து நடப்பயணம் போயிட்டு வேண்டுதல் வச்சுட்டு வாங்க. கண்டிப்பா உங்களுடைய வேண்டுதலை திருப்பதிக்கு திருப்பதிக்கு நடப்பயணம் போங்க. எது போறதா இருந்தாலும் நடப்பயணம் போயிட்டு உங்க வேண்டுதல் வச்சுட்டு வாங்க. இந்த வருடம் முழுவதுமே உங்களுக்கு ஜாக்பாட்டான ஒரு வருடமா இந்த வருடம் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்க போகுது. நீங்க நினைச்ச விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு தேடி உங்களை தேடி வரப்போகுது.